Flash Theatre TV நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இசையமைப்பாளராக இருந்து ஹீரோவான விஜய் ஆண்டனி சில ஹிட்ஸ் கொடுத்தார், சில ஃப்ளாப்ஸும் கொடுத்தார். இப்போது விஜய் ஆண்டனியின் அடுத்த படமாக வந்திருக்கிறது ஹிட்லர் படம். ஏன் தான் இந்த தலைப்பு என்பது புரியாத புதிராக உள்ளது. படைவீரன், வானம் கொட்டட்டும் படங்களை இயக்கிய எஸ்.ஏ. தனாதான் ஹிட்லர் படத்தை இயக்கியிருக்கிறார். எல்லா அரசியல்வாதிகளும் செய்யும் லஞ்சம் ஊழல் செய்யும் வில்லன் அரசியல்வாதி எப்படி ஹிட்லர் என்பதற்கு பொருந்துவார் என்று தெரியவில்லை. ஜென்டில்மேன் சாயல் படம்தான் இது என்பதை சாதாரண பாமர ரசிகன் கூட சொல்லிவிடுவான். திருட வேண்டிய இடத்தில் திருடி அதை இல்லாதவங்களுக்கு கொடுக்கும் ஹீரோ. அரசியல்வாதி சரண்ராஜின் 300 கோடி கருப்பு பணத்தை அவரிடமிருந்து திருடி விடுகிறார் ஹீரோ விஜய் ஆண்டனி. ரவுடியிசத்தை ஒழிக்கும் நோக்கில் பரபரப்பாக இறங்கி துரிதமாக ஆக்ஷன் பண்ணுகிறார் டைரக்டராக இருந்து நடிகராகியிருக்கும் கௌதம் வாசுதேவ மேனன். பரபரப்பாக செயல்படுகிறாரே தவிர கேஸில் அவர் துப்பு துலக்குவது ரொம்ப தாமதமாகத்தான். ஜென்டில்மேனில் இன்ஸ்பெக்டராக வந்து பரபரப்பாக செயல்படுவாரே சரண்ராஜ், அந்த கேரக்டர் இன்ஸ்பிரேஷனில் தான் கௌதம் வாசுதேவ மேனன் கேரக்டர் படைக்கப்பட்டிருக்கிறது. தனது அரசியல் கையால் டானாக்காரன் தமிழிடம் கொள்ளை போன பணத்தை மீட்கும்படி சொல்லிக்கொண்டே இருக்கிறார் சரண்ராஜ். ஆனால் ஆனபாடில்லை. விஜய் ஆண்டனிக்கு ஓரளவு கூட பில்டப் இல்லாத இன்ட்ரொடக்ஷன். அல்ட்ரா மாடர்ன் கதாநாயகி பல காட்சிகளில் ரெட் ஒயின், அதுவும் தனது காதலன் எதிரிலேயே அடிக்கிறார். நாயகியாக நடித்திருப்பவர் ரியா சுமான் வனப்பாக இருக்கிறார். ஆக்ஷனில் தூள் பரத்தினாலும் அந்த விக் என்னவோ விஜய் ஆண்டனியின் பர்சனாலிட்டியை குறைப்பது போலவே அமைந்து விட்டது. இது போன்ற ஆக்ஷன் படங்களில் ஒரு இடத்தில் லவ் போர்ஷனை அம்போவென்று கழற்றி விட்டு விடுவார்கள். அதை போலவே துரத்தி துரத்தி காதலிக்கும் லவ்வும் அம்போவென்று ஆகிவிடுகிறது. விவேக் மெர்வின் இசை மைனஸ். பழைய ஃபார்முலா படம்தான் ஹிட்லர். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre TVக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all. Bye bye.